இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Keerai Thandu Kootu. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ பார்க்கலாம். Keerai Thandu Kootu செய்ய தேவையான பொருட்கள்: முளைத்த பச்சை பயிறு 1 கப், வேக வைத்த Keerai Thandu தேவைப்படும் அளவு, மோர் மிளகாய் 2, கசகசா 1 டீஸ்பூன், உரித்த வெள்ளரி விதை 1.5 டீஸ்பூன், உரித்த பூண்டு தேவையான அளவு, தேங்காய் துருவல் 1/4 கப், சீரகம் தாளிப்பதற்கு, கறிவேப்பிலை சிறிதளவு, கடுகு சிறிதளவு, பெருங்காயத்தூள் விரும்பும் அளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவைப்படும் அளவு. Keerai Thandu இதோட வந்து மொளச்ச பச்சை பயிறு சேர்த்து ஒரு கூட்டுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக செய்கிற கூட்டுக்கு காய்கறிகள் உபயோகப்படுத்துவோம். இது நான் பாலக்கீரை யூஸ் பண்ணிவிட்டு பாலக் பன்னீர் பண்ணிவிட்டு மேலே இலையை எடுத்துகிட்டு கீழே இருக்கிற தண்டை எப்போவுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். அந்த தண்டை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாங்க. நம்ம வந்து ஒரு தயிர் பச்சடி பண்ணலாம், இல்லை ஒரு பொரியல் மாதிரி பண்ணலாம், எந்த மாதிரி வேணாலும் பண்ணலாம். ஏன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் சத்துக்கள் அதிகம். கீரையை விட தண்டில் வந்து சத்துக்கள் அதிகம். அதே மாதிரி முளைச்ச பச்சை பயிறு அது ஸ்டீம் குக் பண்ணி எடுத்திருக்கேங்க. ஆவியில் வேக வச்சு எடுத்ததுனால அதுவும் வந்து இதில் வந்து சுலபமாக வந்து நம்மளுக்கு நல்லா ஒன்று சேரும். இப்போ இங்கே வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இதில் ஆல்ரெடி நான் கீரை தண்டை வேக வச்சு கொண்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டில் வேக வைக்கிறதா இருந்தால் இந்த கீரை தண்டை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி வச்சுட்டு வேக வச்சிங்கனாக்கா ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸில் வெந்துடும். இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். ஒருவேளை நீங்கள் மைக்ரோவேவ் அவன் வச்சுருந்தீங்கன்னா ஜஸ்ட் 2 to 3 minutes அதில் வச்சு எடுத்தீங்கன்னாக்கா வெந்துடும், கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு. இப்போ இது பார்த்தீங்கன்னா முளைச்ச பச்சை பயிறு இதையும் வந்து நான் வேக வச்சு தான் கொண்டு வந்திருக்கேங்க. இதுக்கு அதிக நேரம் வேக வைக்கல, ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் தான். நம்ம லேசாக இப்படி வதக்குனாலே தண்ணி தெளித்து மூடினாலே வெந்துடும். ஆனால் நான் இப்போ இங்கே சுலபமாக இருக்கணுங்கிறதுக்காக வேக வச்சு கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு அரைக்கிறதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ பார்த்துலாங்க. கசகசா, வெள்ளரி விதை, தேங்காய் துருவல். இதில் வந்து மிக்சியில் போடுறப்ப முதல்ல கசகசாவும் வெள்ளரி விதையும் ட்ரையாக ரன் பண்ணணுங்க. அது கொஞ்சம் பவுடர் மாதிரி ஆகிடும். அதற்கு பிறகு தேங்காய் துருவல் போட்டுட்டு ஒரு தடவை திருப்பிய பிறகு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக அரைப்படும். நம்ம வெறும் கசகசா போட்டு அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிங்கன்னா அரைப்படாது. அதனால் அது ரெண்டும் போட்டிங்கன்னா உப்பு சேர்க்கக்கூடாது. எப்பவுமே கசகசா போட்டு பவுடர் பண்ணுறப்ப உப்பு சேர்க்கக்கூடாது. உப்பு சேர்த்திங்கனாக்கா வந்து கசகசா வந்து சரியாக பவுடர் ஆகாது. அதனால் எப்போதுமே கசகசாவும் அதோட முந்திரியாவது எது வேணால் வச்சுக்கலாங்க. நான் வெள்ளரி விதை வச்சுருக்கேன். அதை போட்டு ட்ரையாக ரன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நான் இதை அரைச்சி கொண்டு வந்துடுறேன். ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. அதிகம் தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். ரொம்ப வந்து நைஸாக அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. எப்போவுமே எதுக்குமே ஓரளவுக்கு கோர்ஸ்னஸ் இருந்ததுனாக்கா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதுக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கெல்லாம் அதிகம் உப்பு பிடிக்காது, ஏன்னா புளி எதுவும் போடல இல்லை. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பொதுவாக இது வந்து தாளிக்கிறது வந்து கடைசியாக தான் தாளிப்போங்க. நம்ம காரம் கூட பார்த்திங்கன்னா மோர் மிளகா தான் போடுவோம். அது கடைசியாக தாளித்தா தான் ஒரு டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த அரைச்ச விதை இதில் சேர்த்துலாம்.
பொதுவாக இந்த கூட்டுக்கு தேங்காய் எண்ணெய் போட்டு தாளித்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு வாசனை நல்லாயிருக்கும். அவங்கவுங்க விருப்பம், நீங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் வச்சிருந்தாலும் போடலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பெஷல் ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இந்த வானிலையை கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. இதில் வந்து முதல்ல பூண்டு சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம் 4-5 பல்லு பூண்டு வரைக்கும் போட்டுக்கலாம். பூண்டு சேர்த்த பிறகு மோர் மிளகாய் சேர்த்துக்கலாம். முதல்ல சீரகம் போட்டிங்கன்னா சீரகம் ஓவர் ஃப்ரை ஆகிடும். இப்போ இது மோர் மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இதுதான் நல்ல வாசனையை கொடுக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடுறேன். கடைசியாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் அடுப்பை அணைச்சிட்டு இதில் சேர்த்துட்றேன். இது நல்லா திக்காயிடுச்சு. பொதுவாக கூட்டுனாக்கா நம்ம வந்து வெறுமனே சாப்பிட்லாம், இல்லை சாதத்தில் வந்து அப்படியே ஒரு சைடில் வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. நிறைய நீர்க்க இருக்கக்கூடாது. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. பூண்டு சேர்த்த பிறகு நம்ம வந்து அதிக நேரம் கொதிக்க விட வேண்டாங்க. அது அப்படியே அது ஃப்ரை ஆனது அந்த ஒரு டேஸ்ட் அப்படியே நல்லாயிருக்கும். இப்போ இந்த கூட்டு ரெடி. Keerai Thandu Kootu ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டயட் கான்ஷியஸாக இருக்கிறவங்க இது அப்படியே ஒரு பவுல் வச்சு சாப்பிட்லாம். நம்ம குக் பண்ண டிஷ்ஷை அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு சொல்லிட்டு திருமதி கற்பகவல்லி இங்கே வந்து இதை பற்றி சொல்ல போகிறாங்க. வணக்கம் கற்பகவல்லி.
வணக்கம் மேம்.
இன்றைக்கி நான் இதை செஞ்சு காமிச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா, பாலக்கீரையினுடைய தண்டு இருக்கு இல்லையா, அதுவும் முளைச்ச பச்சை பயிறு ரெண்டு ஸ்டீம் குக் பண்ணிவிட்டு இந்த ஒரு கூட்டு பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இதுக்கு வெள்ளரி விதையும் போட்டிருக்கேன், கசகசா போட்டிருக்கேன், தேங்காய் போட்டிருக்கேன், இது எல்லாமே போட்டிருக்கேன். பூண்டு இருக்குது, சீரகம் இருக்குது, மோர் மிளகாய் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகே.
பொதுவாக இது நான் என்னோடய பர்சனல் இதில் வந்து ஈவினிங் ஒரு 5 o'clock 6 o'clock ஒரு வெயிட் லாஸ் டயட்னாக்க நைட்டு ஸ்கிப் பண்ணிட்டாக்க இது ஒரு பவுல் நிறைய வச்சு சாப்பிட்ருவேன்.
ம்.
காலையில் கூட பிரேக்ஃபாஸ்ட் டைமில் கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட் லேட் ஆச்சுன்னா வச்சு சாப்பிட்ருவேன்.
ம்.
ஸோ அதுக்காக கொஞ்சம் எல்லாம் மாற்றி எல்லாம் செஞ்சுப்பேன்.
ம்.
ரெகுலராக பண்ணுற டிஷ்ஷை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கேன்.
புரியுது.
இதுக்கு அதாவது இல்லை ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இல்லை மைனஸ் பாயிண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
நிச்சயமா பேசலாம். ஸோ பார்க்கும்போதே நல்லா க்ரீனாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கூட்டு அப்படிங்கும் இது கூட்டு ரைட்? லைக் அது வந்து நீங்கள் மீல்ஸோடையும் சாப்பிடலாம். நீங்கள் இப்போ மேம் சொன்ன மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக் மாதிரி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது பொதுவாக வந்து 6 o'clock அப்படிங்கிறது ஆக்சுவலான டின்னர் டைம் மேம். அது வந்து ஸ்நாக் டைமே இல்லை. நம்ம எல்லாருமே அதை தப்பாக தான் புரிஞ்சுட்டு இருக்கோம். 5:30 to 6, அதாவது சன் செட் ஆகிறதுக்கு முன்னாடி டின்னர் முடிக்கிறோம், அதுதான் டின்னர் டைம். ஆனால் நம்ம வந்து சன் செட் ஆகி லிட்ரலி தூங்க போகிற நேரத்துல தான் எல்லாரும் சாப்பிடவே ஆரம்பிக்கிறோம். ஸோ அதனால தான் நிறைய complications in terms of health, heart ப்ராப்ளமாக இருக்கட்டும், வெயிட் கெயினாக இருக்கட்டும், நிறைய வரிசையாக அடிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வரது காரணமே லேட் நைட் சாப்பிட்றது தான். ஸோ அப்போ கரெக்டான டைமிங் டின்னர் டைம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 7 கூட இல்லை, 5:30 to 6க்குள்ளே தான் அது சாப்பிட்றது ரொம்ப கரெக்டான டின்னர் டைம். ஸோ அந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி ஒரு பவுல் ஆஃப் கூட்டுன்னு சொல்றதை விட ஒரு கம்ப்ளீட் மீலாக சாப்பிட்றீங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சர்விங்கோட எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு நெக்ஸ்ட் டே மார்னிங் வரைக்கும் வித்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ இப்போ இதுல இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ அவங்க வந்து க்ரீன் கிராம் ஆட் பண்ணியிருக்காங்க ஃபார் ப்ரோட்டீன், ஃபைபருக்காக Keerai Thandu ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட இல்லாமல் குட் ஃபேட்ஸ்க்காக சீட்ஸு, கோகனட் ரெண்டுமே இருக்கு. ஸோ இது கம்ப்ளீட் மீல் ஆயிடுது. ஸோ இது வந்து கார்போஹைட்ரேட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு எனிமி மாதிரி பார்க்குற வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கும். இதுல கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரியா இருக்கு. எல்லா ப்ரோட்டீன் சோர்ஸ்லயும் சரி, ஃபேட் சோர்ஸ்லயும் சரி, அண்ட் ஃபைபர் சோர்ஸ்லயும் சரி. ஃபைபரே ஒரு வகையான கார்போஹைட்ரேட்ஸ் தான். ஸோ உங்களுக்கு கார்போஹைட்ரேட்ஸ் தேவையான அளவுக்கு காம்ப்ளெக்ஸாக கிடைக்குது. ஸோ டயபெட்டிஸ் இருக்கு அப்படின்னா 6 o'clock நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா என்னோட சுகர் லெவல் டிப் ஆயிடுமே நெக்ஸ்ட் டே மார்னிங் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நிச்சயமா இல்லை. இந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட்டா பேலன்ஸ்டா ஃபேட்ஸ் ஜாஸ்தியா இருக்கும் போது ப்ரோட்டீன் ஜாஸ்தியா இருக்கிற மீல் சாப்பிட்டீங்க அப்படின்னா சர்விங் சைஸ் தான் பர்சன் டு பர்சன் மாறும், வயசுக்கு ஏற்ற மாதிரியும் ஏஜ்க்கு ஏற்ற மாதிரியும் சர்விங் சைஸ் மாறும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வரைக்கும் ஸ்டேபிளா வச்சுக்கிற அளவுக்கு தான் டைஜஷன் நடக்கும். ஸோ தூங்கிட்ட பிறகு நம்மளுக்கு மெட்டபாலிசம் நடக்க வேண்டாம், ரெஸ்ட்ல தான் இருக்க போகுது. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வரைக்கும் உங்களுக்கு இது வித்ஸ்டாண்ட் ஆகும். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் எந்த ஒரு ஹெல்த்தியா லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்றவங்களுக்கும் பர்ஃபெக்டாகவே இருக்கும். ஸோ இப்போ மார்னிங்னு சொல்லும் போது இப்போ நைட்ல தானா டின்னர் டைம் தானான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இல்லை. ஸோ இப்போ இது மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா what we suggest கிளைண்ட்ஸ்க்கெல்லாம், ஸோ பிளான்ட் ப்ரோட்டீனை வந்து ஒரு ப்ரோட்டீன் ஷேக் மாதிரி மார்னிங்ல குடிப்பாங்க, ஜிம் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு அந்த மாதிரி டைம்ல. ஸோ கூட ஸ்பைசியாக சாப்பிட்டோம், அது ஒரு மாதிரி பிளாண்டா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட் கூட்டு மாதிரியோ இல்லை சாலட் மாதிரியோ எடுத்துக்கும் போது ஒரு லஞ்ச் வரைக்கும் அவங்களோட அந்த மீல் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து வித்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ பசிக்காது ரொம்ப சீக்கிரமா. ஸோ அந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டீங்கன்னா it's brilliant. இன்னொரு அட்வான்டேஜா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா கார்லிக்கும் சீரகமும் அண்ட் பெருங்காயம் இதெல்லாம் போடும்போது இதே ஒரு கட் இஷ்யூ இருக்கு உங்களுக்கு, லைக் பயரெல்லாம் சேர்க்கும் போது ப்ளோட்டிங் வரும் அப்படியெல்லாம் இருந்ததுன்னா இந்த மூணு இன்க்ரீடியன்ஸும் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. ஸோ உங்களுக்கு அந்த ப்ளோட் ஆகாம கண்டிப்பா தவிர்த்துக்கலாம். அடிஷ்னலா என்ன இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணலாம், மேபி சீட்ஸ் போட்டுக்கலாம். இது ஒரே ஒரு அட்வான்டேஜ் ஒரு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். மோர் ஆஃப் சீட்ஸ், அதாவது விமனா இருந்தாங்க அப்படின்னா கிரன்ச்சியா இருக்கிறதுக்காக சன்ஃப்ளவர் சீட்ஸ், பம்கின் சீட்ஸ், அந்த சீட் சைக்கிளிங் பண்ணணும் அப்படின்னும் போது அந்த மாதிரி ஒரு சீட்ஸை வந்து ரோஸ்ட் பண்ணி இதில் போட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ்.
வறுத்து மேலே போட்டுக்கலாமா?
மற்றபடி it's perfectly balanced ma'am.
Okay, இது வந்து நான் வந்து பாலக்கீரையினோட தண்டு யூஸ் பண்ணியிருக்கேம்மா.
Okay
எந்த கீரை, முளைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை எதுவாக இருந்தால் கூட அந்த தண்டு பகுதியை வேஸ்ட் பண்ணாமல் பொதுவாக நான் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறது ஒரு பழக்கம் வச்சுருக்கேன்.
okay right right.
அந்த மாதிரி தண்டு பகுதியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் எடுத்துக்கிறது நல்லது தானே?
நிச்சயமா நல்லது. டிபெண்ட்ஸ் ஆன் the கீரைன்னு நினைக்கிறேன் மேம். ஸோ எல்லாத்துக்குமே ஓகே இல்லை. ஸோ ஸ்பெஷலாக வந்து டைஜஸ்டிவ் இஷ்யூ இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா டைஜஷன் ரொம்ப லேட்டாக எடுக்கும், ரொம்ப இரிட்டபிள் பாவல் சிண்ட்ரோம் அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். பொதுவாக கீரையில் எந்த மாதிரி எடிபிள் பார்ட் இருக்கோ குக் பண்ணி எடுத்துக்கிறது பெட்டர். இப்போ நீங்கள் குக் பண்ணி தான் அதில் போட்டிருக்கீங்க. நிறைய பேர் ராவாக சமைப்பாங்க, சாலட்ல போடுறேன் அப்படிங்கிறதுனால அது அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் குக் பண்ணி Keerai Thandu எல்லாமே is perfectly okay.
Okay, எலசாக இருக்கிறத எப்போவுமே யூஸ் பண்ணிப்போம்.
ஆமாம்,
ரொம்ப ஹெவியாக திக்காக இருந்தது, நார் நாராக இருந்ததுன்னா யூஸ் பண்ண மாட்டோம்.
யூஸ் பண்ண மாட்டேன்.
எலசாக இருக்கிறத வந்து டெஃபினட்டாக யூஸ் பண்ணலாம்.
கரெக்ட், கண்டிப்பா குக் பண்ணி.
ஓகே, குக் பண்ணிதாம்மா, குக் பண்ணாமல் சாப்பிடவே முடியாது.
அதான் அதுதான். ஏன்னா நிறைய பேர் இப்போ அந்த கிரீன் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிறதுனால, சாலட் மாதிரி போடுறதுனால இது perfect. This is perfect ma'am.
Okay, thanks lot Karpagavalli.
Right, thank you so much ma'am.
எதையாவது குறை சொல்வீங்களான்னு பார்த்தேன்.
இல்லை, பர்ஃபெக்டா இருக்கு மேம்.
ஓகே, அடுத்த வாரம் பார்க்கலாமா? Thank you.
நிச்சயமா. Thank you.